வாழ்வோம் வாழி. சாவுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது. சும்மா படுத்தோம் மூச்சு போயிட்டு செத்து போனாங்கிறது அல்ல. நம்ம அதெல்லாம் உணர்ந்து அந்த வரைபடத்தை கிளியர் பண்ணணும். புரியுதுங்களா? உங்க கிராஃப் எப்படி இருக்கணும், அப்படி வந்து பேலன்ஸ் ஆகும், டிராவ் ஆகும். ஸோ இது ஞானத்தை மட்டும்தான் உணரும். அப்படி உணர்ந்தீங்கன்னா நீங்க எந்த ஸ்டேஜில் இருக்கோம், எவ்வளவு ஆற்றல் இருக்கோம், நம்மளால முடியும், உணர முடியும், சந்தோஷிக்க முடியும், நம்மளும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்த முடியும். புரியுதா? அப்ப இதுதான் உண்மை வாழ்க்கை. அப்ப உண்மை வாழ்க்கையை யாரிடம் கொண்டு பெற முடியும்? உண்மை குருவிடம் இருக்கும். சும்மா எல்லாத்தையும் முடியாது. புத்தகத்துல இருக்கிறதெல்லாம் உதவாது. குருவை கண்ணை பார்க்கணும், குரு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கேட்டு. உங்களுக்கு கண்ணும் காதும் தான் முக்கியம். இது எல்லாத்தையும் ஓகே, கண்ணும் காதையும் என்ன பண்ணோம், அப்படியே குருவிடம் ஒப்படைச்சு, அது ஒரு வாழ்க்கை. சோ அந்த மாதிரி ஞான வாழ்க்கைக்குள்ள நம்ம பயணிக்கின்ற பொழுது மிகப்பெரிய சந்தை, வெற்றி வாழ்க்கை. இது உங்களுக்கு மட்டுமல்ல, அடுத்த கதை. இந்த மண்ணுல நீங்க பிறப்பதற்கு யாரெல்லாம் காரணமானார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய புண்ணியங்கள் போய் சேரும். அவங்கவுங்க பண்ண புண்ணியம் தான் அவங்களுக்கு தான் சொன்னாலும் உங்களுக்கு ஒரு லிங்க் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் போய் கிடைக்கும். இப்ப சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒருவன் இவன் ஞானத்துக்கு வந்துட்டான், அவனுடைய தாயார் முன்னாலே இறந்துட்டார். இந்த தாயார் அப்ப அந்த அம்மாவுடைய கர்மா அப்படின்னா அவ வேற ஏதாவது பிறப்புக்கோ ஏதோ போயிருக்கலாம். நான் சொல்ல புரியுதா? அந்த அம்மா படி இப்ப ஒரு மரமா மாறி மரத்துல இருந்து போய் கடைசியில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கரடியா அந்த அம்மா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். வருஷம் ஆச்சு, ஒரு 20-30 வருஷம் ஆச்சு, அந்த அம்மா கரடியா இருக்கு. இப்ப இவன் ஞானத்துக்கு வந்துட்டான், ஒரு குரு கிடைச்சு ஞான நிலையில வந்து இப்ப ஞான பயணத்துல எல்லாம் அவன் போறான். தொண்டு செய்கிற பொழுது இவன் புண்ணியம் நிறைய வந்துவிடும். இப்ப தேர்ட் ஐ ஓபன் ஆயிடுச்சுன்னு சொன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த அனுகூலம் கிடைக்கும். தேர்ட் ஐ ஓபன் ஆயிடுச்சுன்னா உங்க அந்த அவனுடைய தாயார் அலையிறாங்க இல்லையா, அவங்களுக்கு குரு கிடைச்சாதான், குரு கிடைச்சாதான் அவங்க வந்து யாருமே மண்ணிலையும் சேர்தான். இப்ப அவங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்த பிளஸ் பாயிண்ட், போனஸ் பாயிண்ட், அவங்களுக்கு குருவை அடைவதற்கு வாய்ப்பு தான். அவங்களுக்கு எத்தனை பிறவி இருந்தாலும் அந்த பிறவி முடிஞ்சு மனிதன நிலைக்கு அவங்க பிறந்து குருவை அடைவதற்கு ஷார்ட் டைம்.
எதனால கிடைக்குது? போனஸ் பாயிண்ட்ஸ் உங்களால். இப்ப எல்லாரும் போறாங்க டூரு, கன்னியாகுமரியில இருந்து நடந்து இமயமலைக்கு போகணும். திடீர்னு மோடி என்ன பண்றாரு, அவங்க ஃபிளைட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு ஒருத்தங்களுக்கு மட்டும். அவன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் சுத்தாண்டா, இவ்வளவு போகாண்டா, கன்னியாகுமரிக்கு ஏறினான்னா அங்க போய் நிற்கும். இவங்க போன முன்னாடி போயிடுவோம். அப்ப அந்த தாய்க்கு குரு கிடைப்பதற்கு நீங்க காரணமாகும். உங்களுக்கு அந்த புண்ணியம் இருந்தால் அவர்களுக்கு குரு கிடைப்பதற்கு வாய்ப்பு. நல்ல ஞாபகம். அது யாரா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க ஒரு இங்க ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க நன்மை தான் நான்கு இருப்பாங்க, அவங்க நோயில இருந்தா நோயில சாவாங்க, இருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணு நீங்க பண்ண முடியாது. ஏன்னா அவங்கவுங்க கர்மா அனுபவிக்கணும். ஆனா நீங்க உங்க ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்கன்னா அவர்களுக்கு குரு சீக்கிரம் கிடைப்பதற்குரிய வாய்ப்பை, அழுத்தத்தை உங்களிடம் உண்டு. அப்போ உங்களுக்கு தொடர்பு உடையவர்கள் எல்லாம் சீக்கிரமாக வான்வெளியே இல்லையா வெற்றுமண்டலத்தை அடைவதற்கு வாய்ப்பு. அந்த புண்ணியம் அதான் புண்ணியம் வேண்டும். அதுக்கெல்லாம் புண்ணியம் வேணும்பா. நீங்க புண்ணியத்தை சேர்க்க முடியாது. அந்த புண்ணியம் எப்படி வரும்? ரெண்டு வகையில் வரும். ஒண்ணு குருபிரானால் வரும், இன்னொன்று நம்ம கர்ம தொடர்பில் உள்ளவர்கள் ஞானிகளாகின்றோம். அதையும் நான் மறைமுகமா சொல்லியிருக்கேன். எப்போ நீங்க வந்து இறைவேதம் போத ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களை சுற்றி உங்க பிறவியில் உங்க ஜென்மாவில் இல்லையா யாரெல்லாம் சித்தர்களாக இருக்கிறார்களோ அறுவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து கேட்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். புரியுதா? சித்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு என்ன பண்ண முடியாது, அந்த வெற்று மண்டலத்தை தாண்டக்கூடிய ஆற்றல் வராது. பன்முறைதான் அவர்களுடைய பலன். அப்ப நீங்க இறைவேதத்தை சொல்லும் போது இறை வேதம் தான் மண்ணை தாண்டுவதற்குரிய அந்த மின் சக்தியை வரும். எனவேதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப பரிசுத்தமா பார்க்கணும் வாக்குகளை மனநம். அப்ப இந்த மாதிரி நம்ம அந்த ஞான பயணத்துல பரிசுத்தமா வாழ்வோம். நாமளும் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்து வாழ்விப்போம். நம்ம அம்மா அப்பா வாய் தந்தை மட்டும், மற்றவங்களெல்லாம் கிடையாது. நல்ல ஞாபகம். யாருக்கு குரு கிடைக்கிறதுக்கு நீங்க உதவ முடியும்னா உங்க அம்மா அப்பா. ஏன்னா அவங்கதான் மாதா பிதா குரு. அடுத்த குரு நிலைக்கு போறதுக்கு யாரும் தயாராக அதான் சொன்னா மாதா பிதா குரு. குரு நிலை போறதுக்கு மாதா பிதாவாலும் தான் முடியும், மற்றவங்களால முடியாது. அப்ப அந்த வாய்ப்பை கொடுக்க உங்களால் நீங்கள் எங்க இருக்கணும்? ஞான பயணத்தில் இருக்க வேண்டும், கண்டிருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உங்களை பெற்ற தாய் தந்தைகளுக்கு குரு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
புரிஞ்சதா? அவன் ஞான பயணத்துல எவ்வளவு வாய்ப்புகள் வசதிகள் இருக்கிறது, மிஸ் பண்ணிருந்தேன். சரிதானா? எனவே மண்ணில் வாழ்கின்ற பொழுது மண் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்துதான் விண் வாழ்க்கைக்கு செல்ல முடியும். மண் வாழ்க்கையை உணர்ந்து வாழ்வதற்கு ஞானம் கை கொடுக்க வேண்டும். அந்த ஞானத்தை குரு மூலமாகத்தான் பெற வேண்டும். அந்த குரு சொல்லக்கூடிய உபதேசங்களை கேட்டு குருவோடு நம்மளை அர்ப்பணித்து சமர்ப்பித்து பயணிக்கின்ற பொழுது அந்த பயணம் ஞான பயணமாக மாறும். அந்த ஞான பயணம் உண்மையாக இருந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பதிவுகள் அற்று போகக்கூடிய அந்த என்ஓசி உங்க லைஃப்ல. அப்ப உங்களுக்கே தெரியும், எனக்கு பாவமே கிடையாது. நான் யாருக்கு எது செய்வீங்க? யாரும் உங்க எல்லாரும் ஒரு போதும் தான் இருப்பாங்க, குறை சொல்லு உதவி. அப்படி சொன்னாலும் உங்களை ஒட்டாது. ஏன்னா நீங்க ஒன்ஸ் கிளியர். புரியுதா? அந்த வாழ்க்கை வாழணும், அது ரொம்ப முக்கியம். அதற்கு இப்பொழுதே ஆயத்தமாகி தொடருங்கள் என்று சொல்லி இந்த உபதேசத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம்.